ಸಾಂಬು ಚಾನ ತುಕ ಸರ್ವ ಸ್ವತ ಹಾಂ ರವೀನಾ ಆ ತುಮಕೂ ಪತ್ರ ಅನೇಕ ರೀತಿ ರೀತ ದಾಕೈತ ಲಡ್ ವ ಪ ಪೋಳ್ಯೋ ಕೊರಕೂ ಪೀಠ ವಾಟು ಕಡಿಯಾ ಹಾಂ ಪೈಲೆ ಶೇರ ವೇ ಕಿಲೋ ಬರೋ ತೆಜಾತ ಗೋ ಹಂಗ ತಾಂಬೋ ತಂದು ತಳ ತಾಂಬಡೋ ತಂದು ತಾವು ಕಾಣ ತಕ್ಕ ಹೇ ಕೋಪ ಬರೋ ಮೂಗ ಮುಂಗೆ ಹಾಡೋ வட்டூக்கே வாழ்வான மஸ்தூர்மீனி மூச்சோ அந்த சங்கத்தசி இர்சங்க எல்ல கர ஜி இசாரித்து மீட்ட

முக்கிய வீடியோஸ் துக்கா நோட்டிஃபிகேஷனார பீட்ட வட்டினு அக்கா லைசூக ஆசாத்தி ஆளவச்சி பான்கு பட்டல கஷை தாட்டி ஆசியத்தன் காடா தோர்சோனி ஆசிய சலா

தீஸ் தான சாடிசன மஸ்து பத்திரே தயாரி ஹங்கசர் சங்க ரெசிப்பா சா பத்தோய பணம் கால பத்தோயோ மத்திர யூஸ் கத்த உருவாச கருநார மட்டன் சிக்கன கடி வரு தங்க பத்திரம் பாரி ரூச்சிக नार्ल तेलात या फिश फ्राय मसाला घालण हे भजल्यारी मस्त टेस्ट जाता तुमकां खाली कडी घालते जाल्यार हाजे फिफ्टी पर्संट मात्र करा पात्रेड्याची कडी तयार करपलात हांवें दोन कुल्यारभोर तूप आनी तेल काण घेतले आणि तातूंत आता हांव दोन पियाव शिंदोन भाजून असा पिया इलसो बांधून येना देड मेजा कुल्यारा तितले जिंजर गार्लीक आले लोसणीसो पेस्ट घालणं இல்லச வேள பாஜயா பியாவ இல்ல தாமசோதான பமசோ தாண்டா கரெப்போ தீன டொமேட்டோ யா விலமேட்டோ கால் பாஜோ ஆதில வீடியோ பழையா தூக்கி ரெசிப்பி தீச ரெசிப்பி யூஸ் கன் பத்திர கடயேத்தலயே த ரூவீனஸ் சிக்கன சுக் மச விவிவிவிவித ரித்தியத்துபே பக்கரி கூபே முட்டி சிக்கன கி சா அனிக்கு சாபாரி ரெண்டபா தந்தூரியோ விடியோசாத்தம் தான் தயாரி மசாலா ஹா மச கசில ரித்திச்சிஃபிஷல் ஃபேவர கலர் வாபரனா துக்க கண்குங்கி டஸ்கிபன் பாக்ஸாரா தும் காரா பார்த்துக்கெந்தா பாஜில உபரத்து ஹாக்கா ஏட்ட பத்திரம் பத்திர கத்தோனா சார் மெஜா கூலாத்தி ரோவினஸ் சிக்கன சுக்க மசாலா தேஸ்ட பிர சட உணை கியத்து வ அபோ சிந்த பியாவ பத்திர கத்தானா சங்கத்த இல்ல பியாவ சாூங்க மேல ரூச விங்கடஸ் ட்ராய கமெண்ட் சே குடே கல்ல உபர்த சாத்த மினாசே கிஜையா தளாக கடி ஓண்ட கண்காட்ட சழையாச உணே பட்ட இசோய

ಪರತ ತುಮ್ಚೆ ಸಂಗೀ نوವೆ ರೆಸಿಪಿ ಹಣ್ಣಾ ಆವಾಗ ಸರ್ ತುಮ್ ಮೆಳ್ತಲಿ. ಅಲ್ಲಿ वाज अ ವಿಡಿಯೋ ತುಮೆ ಪಳೆಲ್ಲ ಕತಿರು ತುಮ್ಕಾ ಸರ್ವಾಂಕ ದೇವ